சொந்தங்களே, இன்னைக்கு இப்போ வந்து வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறேங்க, சொல்கிறேங்க. வெண்டைக்காய் வந்து நாலாக ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி அப்புறமேல இப்படி பொடி பொடியாக அரிஞ்சிக்கணுங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி. அப்புறம் வெங்காயம், வரமிளகா ஒரு 4, தேங்காய், புளித்தண்ணி, அவ்வளோதாங்க. உப்பு, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றணுங்க. எண்ணெயிலே தான் நாம் வணக்க போகிறோம் வெண்டைக்காவை. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வணங்கணும். அந்த ஈரப்பசை போனாட்டி வெண்டைக்காய் போட்டால் தான் அந்த வள வளன்னு ரொம்ப நேரம் இருக்காது. இல்லைன்னா வள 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 வளன்னு இருக்குங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் போட்டோம். வெண்டைக்காய் வந்து இந்த எண்ணெயிலே தான் வந்து நல்லா வணங்கணும், ஃப்ரை பண்ணணும். மஞ்சள் உப்பும் இல்லாமல் அப்புறமேலுக்கு தான் போடணும். சொல்கிற அந்த டைமுக்கு உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. போட்டு வணக்கிட்டுருக்கோங்க. நல்லா வணக்கணுங்க. இதில் கொஞ்சம் வள வள வளன்னு வரும். வள வளன்னு போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும் எண்ணெயிலேயே. பார்த்தீங்களா, எதா வள வள வளன்னு அதை ஒரு மாதிரி பாருங்கள், வள வளப்பாக இருக்குதுங்களா பாருங்கள். அந்த வளவளப்பு போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. பாருங்க, இப்படி நல்லா வணங்கினாட்டி தான் வந்து நீங்கள் வந்து புளி தண்ணி ஊற்றணும். இதுக்கு வள வளன்னு இருக்கும் போதே புளி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா அப்படியே கொல கொலன்னு இருக்கும், பொரியல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். ஒத்த அப்படியே சின்னது அப்படியே உழுவுது ஒன்றுனா. இப்போ வந்து புளி தண்ணி, இப்போ தான் புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் மூணும் போடணுங்க. போட்டு ஒரு தண்ணியை புளி தண்ணி கெட்டியானோடனே ஆஃப் பண்ணிடணுங்க. பாருங்கள், புளி தண்ணி வந்து கெட்டியாக தான் ஊற்றணுங்க. சும்மா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு கரைச்சி நல்லா கெட்டியாக கரைச்சி தான் ஊற்றணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ ஏதாவது வளவளப்பு இருக்கான்னு பாருங்கள். இப்போ தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் ஒரு கிளறு கிளறிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. பொரியலில் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்க்ஸுங்க, நன்றி.